அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். பேரன்பு குறித்து ஏராளமான தமிழ் திரைப்படங்கள் வந்திருக்கின்றன. கடந்த 6 வருடங்களுக்கு முன்பு வெளிவந்த பேரன்பு என்னும் திரைப்படம் பேரன்பை குறித்து விளக்கக்கூடிய ஒரு உச்சகட்டமான படமாக அமைந்திருந்தது. அந்த வரிசையில் தற்போது திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கின்ற டூரிஸ்ட் ஃபேமிலி என்னும் திரைப்படம் நம்முடைய மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறது. டூரிஸ்ட் ஃபேமிலி குறித்த விமர்சன பதிவு அல்ல இது. ஆனால் அந்த படம் பேசும் பேரன்பு எப்படிப்பட்டது? பக்கத்து வீடு பூட்டி இருக்கிறது, அங்கிருந்து துர்நாற்றம் வீசுகிறது. காவல்துறை வந்து அங்கிருந்து ஒரு உடலை அப்புறப்படுத்துகிறார்கள். ஐயோ, போன வாரம் இவரை பார்த்தோமே, அவரோடு பேசாமல் இருந்து விட்டோமே என்று நம்முடைய மனம் பதைபதைக்கிறது. இப்போதெல்லாம் அடுத்த வீட்டுக்காரர்களிடம் பேசுவது என்ன, புன்னகை கூட புரிவது கிடையாது. முன்பெல்லாம் திண்ணை வைத்த வீடுகளில் வசித்துக் கொண்டிருந்தோம். பிச்சைக்காரர்கள் முதல் அண்டை அயலார் வரை எல்லோரும் அந்த திண்ணையில் ஒதுங்கியிருப்பார்கள். கதை கதையாய் பேசுவார்கள், அன்பை பரிமாறிக்கொள்வார்கள், உடல் நலம் விசாரித்துக் கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி கிடையாது. இன்று வீட்டிற்குள்ளேயே ஒவ்வொருவரும் பேசுவது அரிதாகிவிட்டது. அப்படி பேசினாலும் பதில் சொல்வது மொபைல் போன்களை பார்த்து கொண்டுதான் பதில் சொல்வதாக மாறிப்போய்விட்டது. சாலைகளில் நடந்து செல்லும் பொழுதும் நாம் மொபைல் போனை பார்த்து கொண்டேதான் செல்கிறோம். நம்முடைய நெருங்கிய நண்பர்கள் அப்பொழுது எதிர்பட்டாலும் கூட அவர்களை பார்த்து புன்னகை கூட நாம் புரிவது கிடையாது. நாம் கடந்து சென்று விடுகிறோம். புன்னகையை உதிர்க்க தயங்குகின்ற இந்த 21ஆம் நூற்றாண்டு மக்களுக்கு 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஓரறிவு தாவரங்களிடம் கூட பேரன்பை செலுத்திய அம்ரிதா தேவியை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. 1730களில் ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரை ஆண்ட அபயசிங் என்னும் மன்னன் காடுகளில் உள்ள மரங்களை வெட்ட ஆணையிடுகிறான். இதை கேட்டு கொதித்தெழுந்த அமிர்தா தேவியும் அவருடைய மகள்களும் போராட்டத்தில் குதிக்கிறார்கள். காடுகளை வெட்ட வரும் மன்னர்களின் ஆட்களுக்கு எதிராக போராடுகிறார்கள். மரங்களை கட்டிப்பிடிக்கிறார்கள். அப்படியாக தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். ஆனாலும் மன்னன் அவர்களையும் வெட்டித்தள்ள ஆணையிடுகிறான். அவர்களுடைய உயிரும் பறிபோகிறது. பிற்காலத்தில் தோன்றிய சிப்கோ இயக்கத்திற்கு மூல காரணமாக இருந்தவர் இந்த அமிர்தா தேவியினுடைய உயிர் தியாகம்தான்.
பேரன்பு கிடக்கட்டும், சாதாரணமான அன்பாவது நம்மிடம் கொஞ்ச நஞ்சமாவது இருக்கிறதா? நம்மிடம் அன்பு இருக்கிறது என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? நாம் பிறரிடம் அன்பை செலுத்த வேண்டும். அப்புறமாக அவர்கள் செலுத்தக்கூடிய அன்பை பெறுவதற்கு நம்முடைய மனதை திறந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நாம் ஏதோ கொஞ்சம் நம்மிடம் அன்பு இருக்கிறது என்று நாம் சொல்லலாம். சமீபத்தில் படித்த சில செய்திகளை என்னால் மிக எளிதில் கடந்து செல்ல முடியவில்லை. செல்போனில் மிக அதிகமான நேரத்தை செலவிடும் தன் தங்கையை அண்ணன் கண்டிக்கிறான். அதற்காக கோபமுற்ற தங்கை தற்கொலை செய்து கொள்கிறாள். இதே காரணத்திற்காக தன்னுடைய மகளை கொலை செய்கிறார் ஒரு தந்தை. கோபமும் கசப்புணர்வும் வெறுப்பும் ஆண்களிடமிருந்து அன்பை விரட்டிவிட்டன. அன்பில்லாத தந்தை தன்னுடைய மகளை கொலை செய்யும் அளவுக்கு துணிகிறார். அன்பின் ஈரப்பசையை கொஞ்சம் கூட உணர முடியாத உச்சக்கட்ட கொடுமை இது. நீங்கள் எப்போது பேரன்பை உணர முடியும்? நீங்கள் உங்களை முழுமையாக திறந்து வைத்திருக்கும் பொழுது பேரன்பை உணர முடியும். எவ்வித தடைகளுமற்று உங்களுடைய மனத்தின் எல்லா ஜன்னல்களையும் திறந்து வைக்கும் பொழுது அப்பேரன்பை நீங்கள் உணர முடியும். அப்படி திறந்து வைப்பது எல்லோருக்கும் சாத்தியமானதா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அன்பை கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க சேர்க்க அது பேரன்பாக உருவெடுக்க வாய்ப்பு உள்ளது. பேரன்பு என்னும் சூறாவளியை நாம் அப்பொழுது தரிசிக்க முடியும். அச்சமின்றி அதன் மீது நம்மால் பயணம் செய்யவும் முடியும். இறுதி பகுதிக்கு வருவோம். ஏன் பேரன்பு குறித்த இந்த திரைப்படம் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது? பாகுபலியும் பொன்னியின் செல்வனும் ஏன் இப்படி ஓடின? ஏனென்றால் அவை பிரம்மாண்டம். அதுபோலத்தான் பேரன்பும் ஒரு பிரம்மாண்டம். ஒரு பாகுபலியை நம்முடைய அசல் வாழ்க்கையில் உருவாக்கிவிட முடியாது. அதுபோலத்தான் இந்த பேரன்பை அசல் வாழ்க்கை தாங்குவதில்லை. பேரன்பை விடுங்கள், சாதாரண அன்பை கூட தாங்கும் லாயக்கற்றவர்களாக நாம் இருக்கிறோம். நம் மீது அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபருக்கென்று நாம் அச்சமடைகிறோம். ஏனென்றால் அந்த அன்பை நாம் திருப்பி செலுத்த வேண்டும் அல்லவா? அதனால்தான் பேரன்பு குறித்து விதம் விதமாக படங்களை உருவாக்கிக் கொள்கிறோம், திரையரங்குகளில் இட்டு மகிழ்கிறோம். அதுதான் நமக்கு வசதியாகவும் இருக்கிறது. படம் முடிந்தவுடன் ஆஹா படம் நல்லா இருக்குல்ல என்று சொல்லி பேரன்பை நாம் அத்துடன் முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.